வங்கக்கடலில் உருவாகும் சென்யார் புயல். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வங்கக்கடலில் நவம்பர் 26ஆம் தேதி புதிய புயல் உருவாகும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. தெற்கு அந்தமான் பகுதியில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வலுவடைந்து நாளைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதன் பிறகு புயலாகவும் மாறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த புயலுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் சென்யார் என்று பெயரிட்டுள்ளது. இது அரபு மொழியில் சிங்கம் என்ற அர்த்தம் கொண்டது. இந்த சென்யார் புயல் எந்த திசையில் நகரும், எங்கு கரையை கடக்கும் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இதனால் நவம்பர் 27ஆம் தேதி வரை தமிழகமும் புதுச்சேரி காரைக்காலும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெறும் வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் ஏற்கனவே கடலுக்கு சென்றுள்ள மீனவர்கள் உடனடியாக கரை திரும்ப அறிவிக்கப்பட்டுள்ளது.